அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களுடன் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையத்தை Goldpricetamil சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி தொண்ணூற்றி எட்டாம், பத்து கிராம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாயாக காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்து நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாயாகும். சவரன் விலை ஒரு லட்சத்து ஐயாயிரத்தி எண்பது ரூபாயாக காணப்படவில்லை. நூறு கிராமோட விலை பதிமூன்று லட்சத்து பதிமூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேலை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி நாற்பதாம், சவரன் விலை தொண்ணூற்றி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபதாயிரத்து விலை நூறு கிராம் பன்னிரெண்டு லட்சத்து நான்காயிரம் ரூபாயாக காணப்படுது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா இதுவரை சரிவு பாதையில் தான் நீடிக்குது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ சவரன் விலையானது தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூறு அறுநூறுலேருந்து குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி நானூறு ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம்.